பேரன்புக்குரிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். வள்ளுவம் ஒரு பார்வை என்ற தலைப்பில் நாம் பொருட்பாலில் 39வது அதிகாரம் முதல் 43வது அதிகாரம் வரை பார்த்து நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய பதிவிலே பொருட்பாலில் உள்ள 44வது அதிகாரமாக இருக்கின்ற குற்றம் கடிதல் என்ற தலைப்பின் கீழ் அமைந்துள்ள முதல் 5 குறட்பாக்களை நாம் கண்டு நிறைவு செய்வோம். குற்றம் கடிதல், முதல்ல அதனுடைய பொருளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வி, கேள்வி இவற்றால் பெறக்கூடியது அறிவு. அந்த அறிவினால நன்மை எது தீமை எது என்று அறிந்த பின்னால இயல்பாகவே மானுட பண்பு குற்றம் நிறைந்தது தான். ஆகையினாலே அந்த குற்றத்தை நீக்கி எவ்வாறு வாழ்வது? கடிதல் என்றால் நீக்குதல் என்று பொருள். குற்றங்கள் என்பன எவை என்பதை இங்கே பரிமேலழகர் ஒரு பட்டியலிட்டிருக்கிறார். அந்த பட்டியலை நான் வாசிக்கின்றேன். அஃதாவது காமம், வெகுளி, கடும் பற்று உள்ளம், மானம், உவகை, மதம் எனப்பட்ட குற்றங்கள் 6 என்று சொல்லுகிறார். ஆக இந்த 6 குற்றங்களும் எதனால் நீக்கப்படும்? கல்வி கேள்வியால் பெறப்பட்ட அறிவினாய் கொண்டுதான் நீக்க முடியும். ஆகையினாலே தான் இங்கே குற்றம் கடிதல் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை அடுத்து வைத்திருக்கின்றார். மேலும் இந்த குற்றங்களை நீக்கிக் கொள்ளுதல் என்பது ஆட்சியாளனுக்கும் உரியது, தனி மனிதனுக்கும் உரியது. ஆட்சியாளனாக இருப்பவன் இந்த குற்றங்களையெல்லாம் நீக்கிக் கொண்டால்தான் அவனுடைய ஆட்சி மக்களாலே பாராட்டப்படுகின்ற ஆட்சியாக இருக்கும். அதுபோல தனி மனிதனாக இருப்பவனும் இந்த குற்றங்களை நீக்கிக் கொண்டால்தான் அவனை சான்றோர்கள் மதிப்பார்கள் என்ற நிலையிலே இங்கே அருமையாக அரசியல் என்ற அதிகாரத்திலே குறிப்பிடுகிறார். எனவே அரசு இயல் என்று சொன்னாலே மக்களும் அரசும் சேர்ந்து இருப்பதுதான் அரசு இயல். ஆகையினாலே மக்களுக்கும் இதை சொல்லுகிறார், ஆட்சியாளருக்கும் சொல்லுகிறார். ஆக குற்றங்கள் எவை எவை என்று அந்த பரிமேலழகர் சொன்ன பட்டியலை சொன்னேன். அதை எப்படி நீக்குவது என்று சொன்னால் முதல்ல குற்றம் என்றால் என்ன என்று தெரிய வேண்டும். குற்றத்தை தெரிந்து கொண்டு அந்த குற்றங்களை எப்படி நீக்குவது என்பதை இந்த சான்றோர்கள் எப்படியெல்லாம் கருதி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இங்கே வரிசையாக சொல்லுகிறார்.
முதல் குரட்பாவிலே வள்ளுவ பெருந்தகை அதாவது செருக்கும் சினமும் சிறுமையும் இவையெல்லாம் குற்றம்ன்றார். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. அதாவது இந்த குற்றங்களையெல்லாம் நீக்கிக் கொண்டவர்களுடைய செல்வம்தான் அதாவது பெருந்தன்மை உடையது, பெருமிதத்தன்மையை தரக்கூடியது என்று சொல்லுகிறார். எந்தெந்த குற்றங்களை எல்லாம் நீக்க வேண்டும்? செருக்கு. செருக்கு என்பதற்கு பரிமேலழகர் மதம் என்று சொல்லுகிறார். இங்கே மதம் என்று சொன்னால் ஒரு செல்வ களிப்பு என்று சொல்லுகிறார். செல்வ களிப்பு என்றால் என்ன? பெரிய பணக்காரனாக இருப்பவனுக்கு ஒரு ஆணவம் என்பது இயல்பாகவே வரும். என்னை விட என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆணவம் மிக அதிகமாக வரும். அந்த ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உதவுவது கல்வி கேள்வியாலாகிய அறிவுதான். ஆகையினாலே செருக்கு. செருக்கு என்றால் மதம். அடுத்து சினம். சினம் என்றால் கோபம் என்று புரிந்து கொள்வதற்காக அதை அப்படியே சொல்லலாம். வெகுளின்னு சொல்லுவாங்க இல்லையா? வெகுளி என்றாலும் கோபம் என்றாலும் ஒன்றுதான், சினம் என்றாலும் ஒன்றுதான். அதுவும் எப்படின்னா அழிக்கக்கூடிய ஒன்று. அதான் அந்த பூச்சிக்கொல்லின்னு சொல்கிறது மாதிரி வள்ளுவர் என்ன சொல்வார்? சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லிம்பர். என்ன, சினம் என்பது அவனை மட்டும் அழிக்காதான், சேர்ந்தவனை அழிச்சிடுமா. ஆக அந்த பூச்சிக்கொல்லி என்ன செய்யும்? அந்த மருந்தை போட்டோன்னே இருக்கிற பூச்சியெல்லாம் செத்து போகும்னா அந்த கூட்டமே அழிஞ்சு போகுது இல்லையா? அது மாதிரி இந்த சினம் என்பது எல்லாரையும் அழிச்சு போடுமா. ஆகையினால சினம். அடுத்து சிறுமையும் இல்லார். இங்கே சிறுமை என்பதை என்ன சொல்லுகிறார் என்றால் கழி காமம் என்று சொல்லுகிறார். கழிகாமம் என்றால் என்ன பொருள்? உரிய அளவிலே தன்னுடைய மனைவியோடு துய்ப்பதை அது சிறப்பான காமம்தான். ஆக இல்லற வாழ்க்கையிலே கணவன் மனைவி இணைந்து வாழக்கூடிய அந்த, ஏன்னா காமத்துப்பால் என்றே ஒரு அந்த பாலுக்கு அதிகாரம் வைத்திருக்கிறார், அந்த பெயர் வைத்திருக்கிறார் அல்லவா? ஆகையினாலே காமம் என்பது ஒரு பெரிய விருப்பம் என்ற ஒரு பொருளிலே அங்கே கையாளுகின்றார். இங்கே காமம் என்பது என்ன என்றால், அதாவது கண்ட பொருள் மீதெல்லாம் ஆசைப்படுவது, உலகத்தில் உள்ளதெல்லாம் எனக்கு, 60,000 மனைவி இருந்தாலும் போதாது என்று 60,001 வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு வகையான சிந்தனை. அதைத்தான் இங்கே கழி காமம் என்று சொல்லுகிறார், கடுமையான காமம். ஆக செருக்கு, சினம், சிறுமையும் இல்லார், இந்த மூன்று குற்றங்களை நீக்கியவர்கள். ஏன்னா கடிதல் என்றால் நீக்குதல்னு சொன்னோம் இல்லையா? அதனால செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம். இந்த குற்றங்களையெல்லாம் இல்லாத ஆட்சியாளர்கள் பெற்றிருக்கின்ற அந்த ஆட்சி செல்வம்.
தனி மனிதனுக்கு இந்த குற்றங்களையெல்லாம் நீக்கி அவன் செல்வமுடையவனாக இருந்தால் அவன் என்ன சொல்லுகிறார் பாருங்க, பெருக்கம். பெருக்கம் என்று சொன்னால் என்ன சொல்லுகிறார் பாருங்க, அதனால் வரக்கூடிய மதிப்பு பெருக்கம், பெருமித நீர்த்து, அதனால் வரக்கூடிய ஒரு மேம்பாடு. ஆக பெருக்கம் என்பது மேம்பாடு. ஏன்னா அந்த அரசாட்சி எல்லோரும் புகழ்ந்து பேசுவார்கள். ஆக பாரையா, எவ்வளோ அருமையான ஆட்சி, இந்த ஆட்சியில் எந்த குற்றங்களும் நடைபெறவில்லை, இந்த காட்சியிலே கழிகாமம் கொண்டு திரிவோர் இல்லை, அந்த ஆட்சியாளனும் அப்படித்தான் இருக்கிறான். ஆனாலும் பாருங்கள், இவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் எவ்வளவு பணிவாக இருக்கிறான். ஆக ஏதாவது ஒன்று குறையாக சொல்லிவிட்டால் கூட அவன் கோபம் கொள்ளாமல் இருக்கிறான் என்று ஆட்சியாளன் மீதும் தனி மனிதன் மீதும் அவர்கள் மற்றவர்கள் அவர்களை பெருமிதமாக கருதுவார்கள் அல்லவா? அதனால தான் அந்த பண்பை பெருக்கம் என்று சொல்லுகிறார். அந்த பெருக்கம் என்று சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? அதாவது மேம்பாட்டு நிலையினை அடைதல், பெருமித நீர்த்து. பெருமிதம் என்பது ஒரு வகையான பண்பு. அது எதனாலெல்லாம் பெருமிதம் வரலான்னா, தொல்காப்பியர் ஒரு சூத்திரத்தை சொல்றார். கல்வி, தருகன், இசைமை, கொடமை என சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கேன்னு சொல்லுவார். ஆக கல்வியினாலே ஒருவருக்கு மேம்பாடு வரலாம். அடுத்து தருகன் வீரத்தாலே மேம்பாடு வரலாம். இசைமை புகழினாலே மேம்பாடு வரலாம். கொடைமை கொடுப்பதனாலே பெருமிதம் வரலாம். அப்படிப்பட்ட பெருமிதம் இல்லாமல் இந்த குற்றங்களை வைத்து கொண்டு பெருமிதம் கொண்டான் என்று சொன்னால் அது அவ்வளவு சிறப்பு இல்லை. ஆகையினால் முதலில் குற்றம் என்றால் என்ன என்று சொல்வதற்காகத்தான் இந்த குரட்பாவை பயன்படுத்துகிறார். ஆக செருக்கு என்பது குற்றம், சினம் என்பது குற்றம், கழி காமம் என்பது குற்றம். இந்த மூன்று குற்றங்களையும் இல்லாத ஒருவன், அந்த மூன்று குற்றங்களையும் நீக்கி கொண்ட ஒருவனுடைய பெருமிதம் இருக்கிறதே, பெருமிதம் என்றால் வீரம், அந்த வீரம் இருக்கிறதே அதுதான் அவனுக்கு வளர்ச்சியை தரும், நல்ல அரசாட்சியை தரும் என்று சொல்லி முடிக்கின்றார். இரண்டாவது குரட்பா. இவைகளும் குற்றம்தான்றார். என்ன? இவரலும், இந்த இவரல் வல்லின ரகரம் போட்டிருக்கிறார். இவரலும் மாண்பு இறந்த மானமும் மானா உவகையும் ஏதம் இறைக்கு. இந்த இடத்துல இறைக்கு என்று ஆட்சியாளனை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அந்த ஆட்சியாளனை குறிப்பிட்டு சொன்னாலும் கூட இன்றைக்கு தான் நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று இருக்கிறோம் அல்லவா? ஆக மக்களாட்சிக்கும் இது பொருந்தும் தான். இவரல் என்றால் என்ன பொருள்? புரிவது போல சொன்னால் கஞ்சத்தனம் என்று பொருள். ஆகையினால வேண்டும் வழி பொருள் கொடாமைன்னு இங்கே சொல்லுகிறார். இப்போ உதாரணமாக நம்முடைய நடுவண அரசு இருக்கிறது, மாநில அரசுகள் இருக்கின்றன. இந்த நிலையிலே நம்முடைய இந்தியாவிலே ஆட்சி நடைபெறுகிறது. இப்போ ஒரு மாநிலத்துக்கு அதிகமாக பொருள் கொடுத்து விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு கஞ்சத்தனமாக ஏதோ கொஞ்சம் கொடுத்தேன்னு பேருக்கு கொடுத்தா அது ஆட்சியாளனுக்கு அழகு இல்லைங்கிறது பொருள். ஆகையினால இவரல் என்றால் கஞ்சத்தனம். அது தனி மனித வாழ்க்கையிலும் அப்படித்தான். சில பேர் இருக்கான், எல்லாம் வைத்திருப்பான், ஆனால் ஒன்று கூட தரமாட்டான். ஒரு படத்தில் கூட அதை வேடிக்கையாக அதை நகைச்சுவையாக சொல்லியிருப்பார், ஆனால் அதில் ஆழமான கருத்து இருக்கிறது. ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ரெண்டு பேருமே மகா கஞ்சர்கள். அந்த மகா கஞ்சத்தனம் முதல்ல யார் சிறந்த கஞ்சன் என்று ஒரு போட்டி. அப்படி வரும்பொழுது ரெண்டு பேரும் தனியாக உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். முன்னாலே விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த விளக்கு எரிந்து கொண்டிருந்த நிலையிலே இருவரும் தன்னுடைய முழு ஆடையோடு உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவன் சொல்லியிருக்கிறான், எப்பா இருக்கிறது நம்ம ரெண்டு பேர் தானே என்று சொல்லி ஃபு என்று ஊதி வீணாக எரிபொருள் ஆகிறது அப்படின்னு சொல்லி அதை அணைத்து விட்டானான். அணைத்து விட்டோன்னே அவர்கள் வந்து பேசி முடிக்க வேண்டியதெல்லாம் முடித்தாயிற்று. மீண்டும் விளக்கேற்ற போகும்பொழுது ஒருவன் இறப்பா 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 என்று சொன்னாராம். ஏன், நாம் ரெண்டு பேர் தானே பேசிக்கிறோம், இடுப்பில் எதற்கு வேட்டி என்று நான் அழுக்காயின்னு கழட்டி வச்சுருக்கேன், அதை நான் கட்டிக்கிட்ட பின்னால் அந்த விளக்கை ஏற்றுன்னு சொன்னதாக ஒரு நகைச்சுவை செய்தி கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இது எவ்வளோ பெரிய கஞ்சத்தனம் பாருங்க. ஆக கொடுக்க வேண்டியதுக்கு மரியாதை கொடுப்பதில்லை. ஆக தேவையில்லாமல் தன்னிடம் பொருள் இருந்தாலும் கூட கஞ்சத்தனம் செய்வது, அது அரசாட்சி அப்படித்தான் இருக்குது. ஆக இவரல், இவரல் என்றால் வேண்டும் வழி பொருள் கொடாமை. மாண்பு இறந்த மானம்னு சொல்றார். அதாவது மானம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா உயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் வள்ளுவரே. ஆனால் மானம் என்பதற்காக என்னென்னா மாண்பு இறந்த மானம்னு என்ன அர்த்தம்? நன்மை தராமல் வெற்றுத்தனமான வெட்டித்தனமான ஒரு மான உணர்வு. நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இந்த உலகத்தில் என்னை விட மதிப்புக்குரியவர் யார் தெரியுமா, நான் உலகம் முழுக்க சுற்றி வந்திருக்கிறேன், என்னை இந்த உலகமே மதிக்கிறது, ஆனால் இங்கே இருக்கின்ற சிலர் மட்டும் மதிப்பதில்லை, என்னுடைய அந்த ஆற்றல் என்ன தெரியுமா என்றெல்லாம் பேசிக்கொண்டு தன்னை ஒரு பெரிய ஆளாக கருதி கொண்டு வாழ்கின்ற அந்த ஒரு வகையான வாழ்க்கை. அது மானம் இல்லை, அது நன்மை தராத மானம். அது என்னன்னா போலித்தனம். அப்படிப்பட்ட போலித்தனமும் மானா உவகையும், மானா என்றால் பொருந்தாத என்று பொருள், உவகை என்று சொன்னால் இந்த இடத்துல அதாவது மகிழ்ச்சி என்று பொருள். ஆக மானா என்ற சொல்லை நாம் சொல்லும் பொழுது பொருத்தமில்லாத, மாண்பு இல்லாத, சிறப்பு இல்லாத ஒரு மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்காக எதை வேண்டுமானாலும் தன்னுடைய மகிழ்ச்சிக்காக செய்வது. இங்கே ஒரு நடைமுறை இருக்கும், அந்த நடைமுறையை விட்டுவிட்டு நான் சொல்வதுதான் நடைமுறைன்னு சொல்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட அந்த நிலையைத்தான் என்ன சொல்றார், மானா உவகை என்று சொல்லுகிறார். இறைக்கு ஏதம், ஆட்சியாளனுக்கு இவைகளெல்லாம் குற்றம். ஆக கஞ்சத்தனத்தோடு இருப்பது, அடுத்து எல்லை இல்லாத ஒரு சிறப்பு இல்லாத அளவு கடந்த, அதாவது தன்னையே பெருமிதமாக நினைத்து கொண்டு பிறரை இகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மானம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பொருத்தமில்லாத தன்னையே பெருமிதமாக நினைக்கின்ற உவகை, இவையெல்லாம் ஆட்சியாளருக்கு உரிய குற்றங்கள். இந்த குற்றங்களையெல்லாம் நீக்கினால்தான் ஆட்சியாளனுக்கு தகுதியானவன் என்பதைத்தான் குற்றம் கடிதல்னு சொல்றார். அப்ப நீக்க வேண்டிய குற்றங்கள் என்ன? செருக்கு, சினம், சிறுமை. இங்கே இவரல் மாண்பிறந்த மானம். இந்த குற்றங்களை எல்லாம் நீக்கி கொண்டால் அந்த ஆட்சி சிறப்பாக இருக்கும் என்கிறார். அடுத்து மூன்றாவது குரட்பா. திணைத்துணையாம் குற்றம் வரினும் பனை துணையா கொள்வர் பழி நாணுவார். பழி நாணுவார், பழி பாவங்களுக்கு அச்சப்படக்கூடிய ஆட்சியாளர்கள். அந்த ஆட்சியாளர்கள் குற்றம் திணைத்துணையாம் வரினும், திணை என்பதும் பனை என்பதும் அந்த காலத்தில் இருந்த அளவு பெயர்கள். ஆக திணை என்பது மிகச்சிறிய அளவு, பனை என்பது மிக பெரிய அளவு. உதாரணமாக இன்றைக்கு புரிந்து கொள்வது போல என்றால், திணை என்பதை 1 கிராம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பனை என்பதை 1 டன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 1 டன். அப்ப 1 கிராமுக்கும் 1 டன்னுக்கும் எவ்வளவு வேறுபாடு, அது மாதிரி. ஆக திணை துணையாம் குற்றம் வரினும், சிறிய அளவிலே ஒரு குற்றம் அவர்களுக்கு நேரிட்டாலும், தான் செய்வது இப்படிப்பட்ட குற்றம் என்று தெரிந்தாலும் பனை துணையா கொள்வர், மிகப்பெரிய குற்றத்தை இழைத்து விட்டது போல் துன்பப்படுவர். யார்? பழி நாணுவார், பழிக்கு வெட்கப்படுபவர்கள். இப்போ இதற்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால், பொற்கை பாண்டியனுடைய வரலாற்றை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பொற்கை பாண்டியனுடைய ஆட்சியிலே கீரந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு வியாபாரி. அவன் நள்ளிரவிலே தன் மனைவியோடு பேசி கொண்டிருக்கிறான். அப்ப ஆட்சி செய்த அந்த பாண்டிய மன்னன், அவனுடைய பெயர் முழுமையாக தெரியவில்லை, பொற்கை பாண்டியன் என்றே சொல்லுகிறார்கள். அவன் நாள்தோறும் நகர்வலம் வருவது வழக்கமா. அப்படி நகர்வலம் வரும்பொழுது நள்ளிரவிலே ஒரு பேச்சு சத்தம். அந்த பேச்சு சத்தம் சற்று பக்கத்திலே போன உடனே அந்த மனைவி கண்கலங்கி கொண்டிருக்கிறாள். அப்பொழுது அந்த கணவன் என்ன செய்திருக்கிறான், வாணிகன், ஏன் கண் கலங்குகிறாய்? இல்லை, நீங்கள்லாம் வெளிநாடு போயிடுறீங்க, நான் தனியாக இங்கே இருக்கிறேன்னு என்னை யார் காப்பாங்க, காத்துக்கொள்வாங்க அப்படின்னோடனே, ஒன்றும் பயப்படாத, நாம் பாண்டிய மன்னனுடைய காவல் இருக்கிற இந்த நாட்டில் உனக்கு என்ன வந்து நேரிடும், ஆக எந்த அச்சமும் கொள்ள வேண்டாம், பாண்டிய மன்னன் காவல் உன்னை காக்கும்னு சொல்லிட்டான். இப்போ அவன் வெளியூருக்கு கிளம்பி போயிட்டான் வியாபாரத்துக்கு. இவன் தனியாக இருக்கிறான். நகரம் வலம் வருகின்ற அந்த பாண்டிய மன்னன் எல்லா இடங்களையும் விட அந்த இடத்திலே போனவுடன் நின்று நிதானித்து அங்கே யாராவது சத்தம் கேட்கிறதா என்று கவனித்து விட்டு அந்த வீட்டை தனியாக பாதுகாக்கின்ற ஒரு தன்மையை வைத்திருக்கிறான். ஆயிற்று, 6 மாதங்கள் ஓடிவிட்டது. அந்த தெருவழியாக செல்கிறான். வீட்டுக்கு பக்கத்திலே போனவுடனே கரகர என்று ஒரு குரல் கேட்கிறது. என்னடா இது, அவன் ஏற்கனவே கேட்ட குரல் மாதிரி இது இல்லையே. ஏனென்றால் 6 மாதம் கழித்து வந்த அந்த கணவனுடைய குரலிலே சிறு கொஞ்சம் மாற்றம் இருக்கத்தானே செய்யும். வேற்று தண்ணீர் குடித்திருக்கிறான், வேற்று அப்படிப்பட்ட நிலையிலே ஐயோ நம்மை நம்பி அவன் சென்றானே, நம்முடைய காவல் பிழைத்து விட்டதே என்று சொல்லி அவன் என்ன பண்ணிட்டான், ஐயோ மனசில் குறுகுறுப்பு வந்துருச்சு. உடனே கதவை தட்டி இருக்கிறான். தட்டினோடனே யார் அது என்று கோபத்தோடு வெளியே பார்த்தது மட்டுமல்லாமல் மனைவியையும் சந்தேகத்தோடு பார்த்திருக்கிறான் அந்த கணவன். உடனே அவர் என்ன செய்திருக்கிறான், அந்த தெருவிலே இருக்கின்ற அத்துணை வீட்டு கதவுகளையும் தட்டிவிட்டு உடனே அரண்மனைக்கு சென்று விட்டான் பாண்டியன். அடுத்த நாள் காலையிலே அரசவை கூடுகிறது. அரசன் சிம்மாசனத்திலே உட்கார்ந்திருக்கிறான். அந்த தெரு மக்கள் எல்லோரும் வந்து கூடி அரசனிடம் முறையிடுகிறார்கள். அரசே, நேற்று யாரோ ஒரு கள்வன் எங்கள் தெரு கதவை பூரா தட்டிவிட்டு ஓடிவிட்டான். அவன் யாரென்று எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படி என்று சொன்னோன்னே, இல்லை இல்லை, அவனை கண்டுபிடித்தாயிற்று, அவன் செய்த குற்றம் தவறானதுதான். சரி, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று, என்ன தண்டனை அவனுக்கு கொடுக்கலாம் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறான். கதவை தட்டி அவன் கையை வெட்ட வேண்டும், இதுதானே தண்டனை? ஆம் மன்னா என்ற உடனே உடனே தன்னுடைய கைவாளை உருவினான். தன் தட்டிய அந்த கையை வெட்டினான். உடனே மக்களெல்லாம் அலறுகிறார்கள், ஐயோ இறைவா, நீங்களா என்று சொன்ன உடனே நடந்த நிகழ்ச்சியை சொல்லி அவன் முடிக்க உடனே அந்த புண்ணெல்லாம் ஆறிய பின்னாலே தங்கத்தாலே அவனுக்கு கை செய்து அங்கே வைத்தார்கள். அன்று முதல் அவன் பொற்கை பாண்டியன் என்று சொல்லப்பட்டான் என்ற ஒரு வரலாற்று செய்தி. அது கற்பனையோ வரலாறோ அது வேறு பக்கம். அந்த தினையளவு ஒரு குற்றம் இருந்தாலும் அந்த பழிக்காக வெட்கப்பட்டதனாலே அவன் ஒரு டன் போல ஒரு பெரிய பனை அளவு குற்றமாக கருதி தன் கையையே வெட்ட துணிந்தான் என்றால் அதுதான் சான்றாண்மைக்கு அழகு. தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழி நாணுவார். பழி நாணுவார் தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் என்கிறார். அடுத்து ஒருத்தன் பொருளாக காக்க வேண்டியது எது? வங்கியில் கொண்டு போய் பணத்தை போட்டு வச்சு பாதுகாக்கிறதா? ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் தவறுகள் வராமல் காக்க வேண்டும்ன்றார். இந்த தவறுகள்ங்கிறத ஏற்கனவே பரிமேலழகர் விளக்கம் சொன்னதுனால நான் சொல்லிட்டேன். அதாவது கடும் பற்றுள்ளம், வெகுளி, காமம், மானம், உவகை, மதம்னு சொல்லிட்டோம் இல்லையா? அந்த குற்றம், அந்த குற்றங்களை தடுத்து வாழ்வதுதான் பொருள் பொதிந்த ஒரு வாழ்க்கை. இல்லை என்றால் அவன் வாழ்வதிலே எந்த விதமான பொருளும் இல்லை. அது மட்டுமல்ல, அவன் செய்த குற்றங்கள் தான் அவனுக்கு வாழ்க்கையே அழிக்கக்கூடிய தன்மை உடையது என்ற கருத்திலே இந்த குரட்பாவை சொல்லுகிறார். குற்றமே காக்க பொருளா, குற்றமே அற்றம் தரும் பகை. குற்றமே அற்றம் தரும் பகை. நீ செய்கின்ற குற்றங்கள் தான் உனக்கு அழிவை தருகின்ற பகை. நீ ஒரு பகைவனை போய் வெளியே போய் தேடிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ செய்கின்ற குற்றங்களே உனக்கு இறுதியை கொடுத்துவிடும், உனக்கு அழிவை கொடுத்துவிடும். ஆகையினாலே பொருளா குற்றமே காக்க. ஆக பொருள் பொதிந்த வாழ்க்கை என்று சொன்னால், அர்த்தமுள்ள வாழ்க்கை என்று சொன்னால், எந்த விதமான குற்றத்தையும் செய்யாமல் அதை காத்துக்கொள். அப்படி காத்துக்கொள்வதுதான் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தமாக இருக்கும் என்று சொல்லி குற்றமே காக்க பொருளா, குற்றமே அற்றம் தரும் பகை என்று சொல்லுகிறார். ஆக குற்றமே அற்றம் தரும் பகை, ஆகவே குற்றமே காக்க பொருளா என்று சொல்லுகிறார். அதுக்கடுத்து ஐந்தாவது குரட்பா அற்புதமான குரட்பா. அது மனிதனுக்கு இயற்கையிலே உள்ள அறிவு என்ன? பகுத்தறிவு. இது நன்மை, இது தீமை என்று அவன் மனதுக்கு மிக நன்றாக தெரியும். அது யாராக இருந்தாலும் நன்றாக தெரியும். ஆகையினாலே அதை செய்வதற்கு முன்னாலே, தவறுகளை செய்வதற்கு முன்னாலேயே என்ன செய்ய வேண்டும்? தன் மனத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி அடக்கவில்லையா என்ன ஆகும்? ஒரு அழகான உவமை சொல்லுகிறார். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும்.
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை. எது வருமுன்னர்? குற்றங்கள் வருவதற்கு முன்னாலேயே. ஏன் இவை குற்றங்கள் தான் நமக்கு தெரியுதே. நிச்சயமாக கோபம்ங்கிறது குற்றம்னு தெரியும், அதே மாதிரி கஞ்சத்தனம்ங்கிறது குற்றம்னு தெரியும், அதே மாதிரி அளவிறந்த காமம் குற்றம்னு தெரியும், செருக்கு ஆணவம் குற்றம்னு தெரியும், தெரியாதா? அப்படி இப்படிப்பட்ட குற்றங்களை எல்லாம் வருவதற்கு முன்னாலே, நம்முடைய மனதுக்குள்ளே அது புகுவதற்கு முன்னாலேயே, அதான் சொல்றாரு, வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை. தன் உள்ளத்துக்குள்ளே அந்த குற்றங்கள் நுழைவதற்கு முன்னாலேயே காத்து கொள்ளாதவனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? என்ன அழகான உவமை பாருங்க. எரி முன்னர் வைத்தூறு போல கெடும். வைத்தூறுனா வைக்கோல் போர்னு அர்த்தம். அதாவது அறுவடையெல்லாம் முடிந்து வயலிலே இருக்கின்ற வைக்கோல்களை எல்லாம் அப்படியே படப்புன்னு சொல்லுவாங்க கிராம பழக்கத்தில், அந்த போர்னு சொல்லுவாங்க. அப்படியே அடுக்கி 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 வைத்து உயரமாக இருக்கும். அதை அவ்வப்பொழுது அந்த தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற பசு கன்று காளிகளுக்கெல்லாமே அதை உருவி கொண்டு வந்து அந்த அதுக்கு உணவாக கொடுப்பார்கள். ஏனென்றால் மழைக்காலம் அந்த அப்படின்னா புல்லில் போய் மேயும். வெயில் காலமாக இருந்தால் அதுக்கு உணவுக்கு என்ன செய்வது? ஆகையினாலே காத்து வைக்கின்ற விவசாயிகளை நாம் பார்த்திருக்கிறோம் இல்லையா? ஆகையினாலே எரிமுன்னர் வைத்தூர், வைத்தூர்னா வைக்கோல் படப்பையில் ஒரு சின்ன பொறி, தீப்பெட்டி அப்படி உரசி லேசாக வச்சா கொஞ்ச நேரத்தில் அந்த வைக்கோல் படப்பை முழுவதும் அழிஞ்சு போயிடும். அதை கிராமத்தில் இருக்கிற எங்களை போன்றவர்கள் நாங்கள் நிறையா பேர் பார்த்துருக்கோம். வைக்கோல் பொருளை இது அது பாட்டில் லேசாக நெருப்பு வரும், உடனே அங்கே தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்து வர்றதுக்கு முன்னால் வைக்கப்படப்பெல்லாம் முழுக்க அழிஞ்சு வெறும் சாம்பலாக போய் நிற்கும். அப்படின்னா என்ன பொருள்? ஒரு சிறு குற்றம் ஏற்பட்டாலும் வைக்கோல் போரிலே ஒரு சிறு நெருப்பு பட்டவுடன் எப்படி முழுமையும் அழிந்து விடுகிறதோ அதுபோல ஒரு சிறு குற்றம் அரசாங்கத்திலே ஏற்பட்டாலும் அந்த குற்றத்தினாலே அந்த அரசாங்கமே அழிந்துவிடும். ஆகையினாலே குற்றத்தை நீங்கள் பொருளாக காத்து கொள்ள வேண்டும், வருவதற்கு முன்னாலேயே காத்து கொள்ள வேண்டும், வந்தபின் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடாது. ஆகையினாலே இப்போ நம்ம மக்களாட்சியில் அடே அப்பா எத்தனை வகையான குற்றங்களை எல்லாம் பார்க்குறோம். பொருளாதார குற்றங்களை பார்க்கிறோம். அடுத்து கமிஷன் அப்படிங்கிற ஒரு வகையில் என்னமோ அதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று போல் இருக்கக்கூடிய அந்த குற்றங்களை பார்க்கிறோம். அடுத்து ஆணவத்தினாலே பேசுகின்ற பேச்சுகளை எல்லாம் கேட்கிறோம். இதையெல்லாம் கேட்கும் பொழுது வள்ளுவ பெருந்தகை அந்த காலத்திலே எப்படி சிந்தித்திருக்கிறார்னு பார்த்து ரொம்ப வியப்பாக இருக்கிறது. ஆகையால் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். ஆகையில கெட்டு போகும் அப்படின்னு உறுதியாக சொல்றார். அப்படி கெட்டு போகும்னு தெரிந்திருந்தும் கூட அவன் இந்த குற்றங்களை எல்லாம் வைத்து கொண்டிருந்தான் என்று சொன்னால் அதனால் என்ன பயன்? அழிவுதானே.
ஆக அழிவுக்காக வாழ்க்கை இல்லையே, ஆக்கத்திற்காகத்தானே வாழ்க்கை என்பதை இந்த 5 குறட்பாக்களிலே வள்ளுவர் விளக்கி இருக்கிறார் என்று சொல்லி அடுத்த பதிவிலே ஏனைய 5 குறட்பாக்களை காண்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.